ஹாய், இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ஹேர் க்ரோத் பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் வந்து இட்லி பொடி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கலர் மட்டும் நம்ம நெய்யில் எண்ணெய் சேர்க்கும் போது க்ரீன் கலரில் மாற மாதிரி இருக்கும். டேஸ்ட் வைஸ் நார்மல் இட்லி பொடி மாதிரி தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். இட்லி பொடிக்கு தேவையான பொருள் பொட்டுக்கடலை, பெப்பர், ஜீரகம், உப்பு, காஞ்ச மிளகாலாம் எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலையே இன்டோர்ஸ்லேயே ஒரு 3லேருந்து 4 டேஸ் கிட்ட நல்லா அது ட்ரை ஆனதுக்கப்புறம் எல்லாத்தையும் வானலில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்தது பவுடர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். டேஸ்ட் வைஸ் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது அப்படின்றதுனால நீங்கள் வந்து டெய்லி ஒரு மீல் சாப்பிட்றீங்க அப்படின்னா 3 டைம்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஐ மீன் ஒன் டேக்கு ஒன்ஸ் அப்படின்னு இல்லாமல் 3 மீல்ஸ்லேயுமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர், லன்ச் எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கோங்க. ரிசல்ட்ஸ் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கு இந்த பவுடர் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேர் க்ரோத்துக்குன்னே 2-3 ரெசிபீஸ் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இதோட மெஷர்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு தேவையான அளவே எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஆள் மட்டும் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி 250 கிராம்ஸ் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதில் 1/4 கப் அளவுக்கு வந்து பெப்பரும் ஜீரகமும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பொடி வந்து நார்மல் இட்லி பொடி மாதிரி தான் இருக்கும். நான் திருப்பியும் சொல்லிட்டேன். அதனால் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கிடையாது. சின்ன பசங்க யார் வேணால் சாப்பிட்லாம். ஜெண்டர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஹேர் க்ரோத் வேணும், இல்லை ஹேர் ஸ்ட்ராங் ஆகணும், ஒரு ஹேருக்கு ஹெல்த் பவுடர் மாதிரி ஏதாவது வேணும்னா இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.